உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தில் பெறப்படும் அனைத்து மனுக்களும் முறையாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உண்மையை அறியாமல் புலம்புவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
மக்களான நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு என்பது எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்னைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாம தான் எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையாவது ஒழுங்கா செய்திகளை படிச்சு உண்மையான நிலவரம் தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டியிலே வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார். அரசு சார்பில் பத்திரிகை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம். அது உடனே டிவி நியூஸ்ல வருது, சோசியல் மீடியால வருது, மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வருது. அப்பவும் செய்திகளை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் அடம்பிடிச்சு இப்படி அறவேக்காட்டுத்தனமா அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்காக இல்லைனாலும் மக்களுக்கான உங்களுக்காக நான் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா நான் பணியாற்றுவது உங்களுக்காக, உங்களுக்காகத்தான். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற தனித்துறையை உருவாக்கி 100 நாட்கள்ல தீர்வு காணணும்னு உத்தரவிட்டேன். 100வது நாள்ல கோட்டையில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தணும். 32,000 பேருக்கு பட்டா, 30,000 பேருக்கு ஓய்வூதியம், 10,000 பேருக்கு தொகுப்பு வீடுகள். அந்த மனுக்களை மையமாக வச்சு 544 கோடி ரூபாய் மதிப்புல 20,000 வளர்ச்சி பணிகளை திட்டமிட்டோம். சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டுப்புறத்தில் முதலமைச்சரின் உதவி மையம் தொடங்கணும். இதுல 200 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனு மீது நடவடிக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை அவங்க கண்காணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் செய்திகள் மூலமா ஆவணப்படுத்தி மக்களுக்கான உங்களிடத்துல சேர்த்து வெளிப்படைத்தன்மையாக செயல்படுகிறோம். ஆனால் இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியல. இதுல அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அவர் நினைப்பு பூராமே பெட்டியில தான் இருக்கு.
பாமகவை பார்த்து திமுகவிற்கு பயம் வந்துவிட்டதாகவும், அதனால் பாமகவை பலவீனப்படுத்த திமுக சூழ்ச்சி செய்வதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டில் அடுத்த வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயம் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு முடிவாயிடுச்சு. அந்த பயம் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக வந்துடுச்சு. இப்போ வந்த பிறகு என்ன இப்ப பண்ணிட்டாங்கன்னா, நம்ம கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ மற்ற யாருமே இல்லை. இதற்கு யார் வில்லன்னா திமுக தான் வில்லன். நம்ம கட்சியிலையும் சில சூழ்ச்சியாளர்கள் இருக்கின்றார்கள். அது யார் யாருன்னு கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல தெரிய போது நானும் சொல்றேன், பொறுமையா இருங்க. அவங்க மூலமாக குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல். திமுகவால நேரடியாக களத்தில் அவங்களால நம்மள சந்திக்க முடியாது. அந்த தைரியம் திமுகவுக்கு இல்லை. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும். அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது, இதையெல்லாம் உடைத்து எறிவோம், உடைத்து எறிவோம். நான் விட போறது கிடையாது. நான் என்னமோ காசு வாங்கிட்டேன், நான் அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன். என் கட்சிக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணனா அதுதான் என் வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும். என் கட்சியும் என் சமுதாயத்துக்கும் என்னைக்குமே என்னால துரோகம் பண்ண மாட்டேன், பண்ண முடியாது. அது நீங்க புரிஞ்சுப்பீங்க. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம கட்சிக்குள்ள சில சூழ்ச்சியாளர்கள் இருக்காங்க. அவங்க நான் இன்னைக்கு துரோகின்னு சொல்ல மாட்டேன், இன்னும் அந்த லெவலுக்கு போல. அவங்க இன்னைக்கு சூழ்ச்சியாளர்களா இருக்கிறாங்க. அவங்க சூழ்ச்சி பண்ணி ஐயா கிட்ட இப்படி அப்படி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஐயாவுக்கும் அந்த அவங்கள பத்தி தெரியல. நம்ம யாரை எதிர்க்கணும், யாரை விமர்சனம் பண்ணணும், யார் நமக்கு எதிரி? யார் எதிரி? திமுக எதிரி. திமுக விமர்சனம் பண்ணுங்க, திமுக எதிருங்க. ஏன்னா நமக்கு துரோகம் பண்ணது திமுக. நமக்குள்ளே பிரச்சனை வேண்டாம், நமக்குள்ளே சர்ச்சை வேண்டாம், நமக்குள்ளே பதிவுகள் வேண்டாம். நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கிறோம், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிங்களா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம், எல்லாமே ஒரே குடும்பம். நமக்குள்ள யாரும் எந்த விமர்சனம் தேவையில்லை.
சூழ்ச்சியாலே நம்ம எதிர்க்கிறோம். களத்தில் அவனால நிக்க முடியாது.
தவெகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு இதுவரை எந்த கூட்டணியும் முழுமை அடையவில்லை என குறிப்பிட்ட Annamalai, பாமக உட்கட்சி குழப்பத்திற்கு பாஜக காரணம் என்பது கட்டுக்கதை என சாடினார்.
TVK வை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி, கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம். எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாம இருக்கு, இன்னும் முழுமையடையாம இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க, தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க. அதே நேரத்தில் திமுகவுடைய கூட்டணி நிலையா இருக்கா? அங்கேயும் நிலையா இல்ல. திருமாவளவன் சொல்றாங்க, நேத்து பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கிறாரு. சோ எப்ப பேசுவாருன்னு நாங்களும் காத்திருக்கிறோம். அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்க.
இந்த விவசாயிகள் இன்னொரு பிரதான கோரிக்கையான கல்லிறக்கும் போராட்டத்துல வந்து மற்ற கட்சிகளை பேசிட்டு இருக்கப்ப Seeman வந்து நாங்க களத்துல இருந்து போராட ஆரம்பிச்சிட்டோம், இது மற்ற கட்சிகளை என்ன இது?
அண்ணா இல்லைங்கண்ணா, அண்ணா ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க அண்ணே. கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு. அதே கல்ல உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியில தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல்லு போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம். இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கண்ணா. தடையை நீக்கிறோம் நாங்க சொல்றோம். ஏன்னா நாளைக்கு அண்ணன் Seeman அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்துல வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும். நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இல்ல நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில உடன்பாடு இல்லை. அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு, மரம் வச்சிருக்கிறாங்க, பண்றாங்க. ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க. நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க? சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம். அதுக்குன்னு ஜி.கே. நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை. சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம். ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு. அதே நேரத்தில் அது Seeman அண்ணன் ஸ்டைல். நான் சொல்றதுனால Seeman அவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாது, அது அவரு ஸ்டைல். முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல்ல பண்ணணும்னு விரும்புறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி, மத்திய ஆட்சியில் இருக்கும். நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை. அதனால் எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு, விவசாயிகளுக்கு. எங்களுடைய ஆதரவு கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு. அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம். ஆனா நீங்க மரத்து மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம். கேஸ் எங்க மேல போட்டுக்கு காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு. அதே நேரத்தில் Seeman அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதர் நான். இந்தியாவினுடைய தலை சிறந்த சமூக போராளி அப்படின்னு பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அதைத்தான் அன்புமணி அண்ணா அவங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க. பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் கட்டுக்கதைகள். நான் பாஜக கூட்டணி இதனால பிரச்சனை என்பது சில விஷம கிருமிகள் ஏற்படுத்தக்கூடிய கட்டுக்கதைகள்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.